தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. வர வர பங்களாதேஷ் பண்ணிட்டு இருக்க வேலை இருக்குல்ல, ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அப்படிங்க இருக்கும். அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் எப்படி முதுகில் குத்துற வேலையை பண்ணிச்சோ, பங்களாதேஷ் அதையே திரும்ப பண்ற மாதிரி இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சமீபத்தில் நம்ம இந்திய அரசு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொன்னாங்க? எங்க இது போல பங்களாதேஷ்ல இருக்கிற ஹிந்துஸ் மட்டும் இல்லை, இன்னும் மற்ற சிறுபான்மையினரும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அங்கே நடந்துட்டு இருக்க இன்டீரியம் கவர்மெண்ட்டோட ஆட்சி இருக்குல்ல, இடைக்கால அரசோட ஆட்சி, அது சிறுபான்மையினரை அதிகமாக டார்கெட் பண்ணி நடக்கிற மாதிரி இருக்குன்னு இந்தியன் கவர்மெண்ட் அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் பட்டவர்த்தனமாக உண்மை நம்மளுக்கு தெரியுது. Because அங்கே எந்த அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். போராட்டங்கள் அப்படின்ற பேரில் டார்கெட் பண்ணி என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி அங்கே மக்கள் அஃபெக்ட் ஆகும்போது நாம் இங்கே குரல் கொடுக்கறதுல தப்பு இருக்கா என்ன? இல்லைல்ல. ஓகே, இந்த பங்களாதேஷோட ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்குல்ல, இவங்க இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்திய அரசு சொன்னதை மறுத்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்துஸ்லாம் இங்கே கொல்லப்படலை அப்படின்றாங்க. அப்படியா? அப்போ அந்த வீடியோஸ் வெளியானது, அப்புறம் கொல்லப்பட்ட ஹிந்து சார்ந்து நாங்கள் ஃபுல்லாக விசாரணை பண்ணுறேன்னு பங்களாதேஷ் கவர்மெண்ட்டே சொல்கிறது, இதெல்லாம் என்ன பொய்யா? அப்போ நடந்திருக்கதான் எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் அவங்க எதுவுமே இல்லைன்றாங்க. இப்போ அதாவது ஒரு நாட்டோட கவர்மெண்ட் மேலே அவ்வளோ சீக்கிரம் பிளேமை விழ விட மாட்டாங்களே, அப்படிதான் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பங்களாதேஷ் அரசு இப்போ இந்த பிளேமை விழக்கூடாதுன்னு. இந்தியாவோட அசஸ்மெண்ட் இருக்குல்ல, இது ஃபேக்ஸுக்கு அப்பாற்பட்டு இருக்கு, அவங்க உண்மையை பிரதிபலிக்கிற மாதிரி பேசணுன்ற மாதிரி யாரு இவங்க நமக்கு சொல்லி கொடுக்குறாங்களாம், கிளாஸ் எடுக்கிறாங்களாம். பங்களாதேஷ்ன்ற நாடு உருவாக காரணமே இந்தியா தான். பாகிஸ்தானில் இருக்க அவ்வளோ சோல்ஜர்ஸ் மட்டும் இந்தியன் ஃபோர்ஸ் கிட்ட சரணடையாமல் இருந்திருந்தா பங்களாதேஷ் எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த நன்றி கடன் கொஞ்சம் கூட இல்லாமல் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா, அதான் சேர்க்கை சரியாக இருந்தா தானே பங்களாதேஷுக்கு. இந்தியாவோட சிஸ்டமேட்டிக் அட்டம்ப்டாக தான் நாங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இங்கே ஒன்று ரெண்டு பேர் கொல்லப்படுறதை வச்சு ஒட்டு மொத்தமாக ஹிந்துஸ்க்கு எதிராக இங்கே ஆட்சி நடக்குதுன்ற மாதிரி அவங்க கட்டமைக்க ட்ரை பண்ணுறதா பங்களாதேஷ் கவர்மெண்ட் சொல்லுது. மைனாரிட்டிஸ் இங்கே சேஃபாக தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படியா? மைனாரிட்டிஸ் அங்கே சேஃபாக இருக்கீங்க? ஓகே, தாக்கா மெட்ரோபாலிட்டன் போலீஸ் இருக்காங்களே, இவங்க நாங்கள் டீப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கோம், அதில் எங்களுக்கு பல உண்மைகள் தெரிய வந்திருக்கு, அது எதுன்னு திரும்பவும் இந்தியாவை டார்கெட் பண்ணுற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்க. அதை இன்டீரியம் கவர்மெண்ட்டில் ஒரு டிபார்ட்மெண்ட் கூட நேர்மையாக இல்லைன்றதா இங்கே லிட்டரலாக தெரியுது. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுது, இந்த ஷரீஃப் ஓஸ்மான் ஹாடி இருக்கால, இந்த கொல்லப்பட்டவர், இந்த ஒரு கொலையை முன்னிட்டு தான் இவ்வளோ அனர்த்தங்கள் பங்களாதேஷில் நடந்துகிட்டு இருக்கு. இவரை கொன்னதில் நாங்கள் ரெண்டு பேரை பிரைமரி சஸ்பெக்ட்ஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ரெண்டு பேரும் இப்போ பங்களாதேஷில் கிடையாது, இந்தியாவுக்கு தப்பிச்சு போயிட்டு தான் சொல்லியிருக்காங்க. இங்கேயும் இந்தியா தான். ஒருத்தர் பேர் ஃபைசல் கரீம் மசூத், இன்னொருத்தர் பேர் அலம்கீர் ஷேக். இந்த ரெண்டு பேரும் இந்த ஹாலுவாகேட் பார்டர் இருக்குல்ல, அதன் வழியாக நம்ம மேகாலயா இருக்கு பாருங்க, அங்கே வந்திருக்காங்களாம். அதாவது நம்மளே ஆட்களை அனுப்பி அங்கே கொல்ல வச்சு நம்மளே திரும்ப அவங்களை ரிட்டர்ன் எடுத்துக்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு பார்டரில் செக்யூரிட்டி யாருமே கிடையாதா? எப்படி தடுத்து நிறுத்தாமல் விட்டாங்க? இந்த முட்டாள்தனமான கதைகளை அவங்க கட்டவிழ்த்து விட்டுறதை எப்போ ஸ்டாப் பண்ண போகிறாங்கன்னு தெரிலங்க. ஸோ மேகாலயாக்கு வந்துட்டாங்க, லோக்கல் ஹெல்ப்ஸோடவான். லோக்கலில் சில அசோசியேட்ஸாக இருந்திருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணி தான் இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்காங்க. பூர்த்தி அப்படின்ற ஒரு பர்சன், ஒரு டாக்ஸி டிரைவர் பேர் சமி, இந்த பர்சன், இந்த ரெண்டு பேரும் தான் அந்த ரெண்டு பேர் சொன்ன பாருங்க, பங்களாதேஷ்லேருந்து மேகாலயாக்கு வந்தாங்கன்னு இவங்க சொல்லியிருக்கிறது படி அந்த ரெண்டு பேரையும் மேகாலயாவோட டுரா சிட்டிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இதுதாங்க உண்மை அப்படின்ட்டு வாய்மொழியாக மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்றது உண்மையாக இருக்குன்னா எவிடன்ஸ் எங்க? இதை காமிச்சிருக்கணும்ல. இது வரைக்கும் ஒரு போட்டு எவிடன்ஸை கூட அவங்க வெளியிடவே இல்லை. வாய் இருக்குன்ற தைரியத்தில் என்னென்ன கருமத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக இந்தியாவை டார்கெட் பண்ணுன்ற ஒரே ஒரு மோட்டிவ்ல இவ்வளோ பேச்சுகள் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம இந்திய அரசு ரியாக்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஏற்கனவே வார்ன் பண்ணோம், அவங்க திரும்ப திரும்ப நம்ம மேலே ப்ளேம் பண்ணியிருக்காங்களே. இதுக்கப்புறம் இந்திய அரசோட வார்னிங்கில் இன்னும் கடுமையான போக்கை தான் கடைபிடிக்க போகுது. இந்த மேகாலயா பிஎஸ்எஃப் சீஃப், அதான் பார்டர் சார்ந்து செக்யூரிட்டி கொடுக்குற பிஎஸ்எஃப் இருக்குல்ல, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதோட மேகாலயா சீஃபான இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஓபி உபாத்யாய், இவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க இப்படி இல்லாமல் போய் பேசுவீங்க, பச்சை பொய் இது அப்படின்றாரு. பங்களாதேஷ் சொல்லியிருக்கு பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் பச்சை பொய்ன்றாரு. இது நீங்களே திருப்பிப்படுத்தி மிஸ்லீட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஏதோ டீப் இன்வெஸ்டிகேஷனாக கதை விட்டுட்டு இருக்கீங்க. நீங்க அதெல்லாம் பண்ணல, இன்வெஸ்டிகேஷன்லாம் சரியா, நீங்க கரெக்டாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நீங்க சொல்ற விஷயம் உண்மை அப்படின்னா எவிடன்ஸை காட்டுங்க. எவிடன்ஸே இல்லாமல் யார் என்ன வேணாலும் பேச முடியும், யார் என்ன வேணாலும் கிளைம் பண்ணிக்க முடியும், எவிடன்ஸை ஷோ பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸான எங்களை தாண்டி மேகாலயாக்குள்ள ஒருத்தர் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் சொல்றதெல்லாம் எங்களால் நம்பவே முடியாதுன்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாருங்க. கரெக்டு. இந்த இன்குலாப் மோச்சோருக்குள்ள அதான் அந்த ஹாடி முக்கியமான அங்கத்தனராக இருந்த அந்த மூமெண்ட்டு, இந்த மூமெண்ட்டை சேர்ந்த சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களே, இப்போ ப்ரொட்டஸ்டில் ஈடுபட்டு இருக்கோம் பங்களாதேஷில், அவங்க இடைக்கால அரசு பக்கம் தெளிவாக திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். முதல்ல இதே ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கவங்களா இந்தியாவுக்கு எதிராக நின்னாங்க, இந்தியா தான் பண்ணியிருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் ஹாடியோட பிரதரே சொன்னதுக்கப்புறம் தான் இல்லை இல்லை நம்ம யூனஸ் தான் டார்கெட் பண்ணணும்னு இப்போ அந்த ப்ரொடெஸ்டர்ஸ்க்கு நல்லா தெரிஞ்சிச்சு. அதை இந்த பக்கம் திரும்பிட்டாங்க. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட ஹாடியை கொன்னவங்களில் ஒருத்தரை கூட நம்ம சும்மா விடக்கூடாது. இந்த இடைக்கால அரசுக்கு இருபத்தி நான்கு நாட்கள் நாங்கள் டைம் கொடுக்குறோம், அதிகபட்சம் இவ்வளோதான்.
இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்குள்ள ஹாடியை கொன்னவங்க யார் யார், அந்த திட்டத்தை திட்டினது யார் யார், மாஸ்டர் மைண்ட் யார், யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணது, ஏதாவது நாட்டை விட்டு போனதால சில பேர் சொல்றீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அப்படி உண்மையாக இருந்தால் அவங்களுக்கு அந்த ஹெல்ப்பை பண்ணது யார், இவங்க எல்லாரையும் பிடிச்சி நம்ம தண்டிக்கணும். இதுக்கெல்லாம் சேர்த்து இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும் தான் நாங்கள் டைம் கொடுப்போம். இந்த இடைக்கால அரசு இதுலேருந்து தவறிச்சு, நாங்கள் அதுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இப்பயே வான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த பங்களாதேஷ் கவர்மெண்ட் இருக்கிற இடைக்கால அரசு இந்த முகமது யூனுஸ் அவர்கள் தலைமையில் அது ஏற்கனவே விழிப்புதிங்க போயிட்டு இருக்கு. இது பார்த்தானே இப்போ இந்த அல்டிமேட்டமாக வேற அந்த இன்குலாப் மோச்சா சேர்ந்து இப்போ சொல்லிட்டாங்களா, இதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட நிலைமை அதோ கதின்றதா லிட்டரலாக தெரியுது. அதாவது ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியல தெரியல அப்படின்னா உடனே இந்தியா பக்கம் கையை திருப்பி விட்டுருச்சு. பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சு அதே பங்களாதேஷ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல. ம் இன்னும் பங்களாதேஷில் ப்ரொட்டஸ்ட் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. பல பேர் சொல்கிறாங்களே ப்ரொட்டஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு அமைங்கிருச்சுன்னு, என்ன நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ப்ரொட்டஸ்ட்டில் ஈடுபட்டிருக்கோன்னு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஒரு ஸ்லோகனை முன்வைக்கிறது, Hasina is India and India is ஹசீனாவா. நாம் என்ன பண்ணோம், ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்தோம். இது எப்பவுமே ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸ் அந்தந்த நேஷன் லீடர்ஸ் சார்ந்து பண்ணுற விஷயம் தான். ஆனால் அதில் ஏதோ ஹசீனா தான் இந்தியா, இந்தியா தான் ஹசீனான்னு இது அறிஞ்சல் பொருள் மாதிரி அவங்க இப்போ ப்ரொட்டஸ்ட்டில் இது போல் ஷவுட்டிங்கை முன் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட கோவம் இடைக்கால கவர்மெண்ட் மேலே திரும்பிடுச்சுன்னா இல்லைன்னு சொல்லலை பங்களாதேஷில். ஆனால் அந்த ப்ரொட்டஸ்டர்ஸில் சில பேர் இருப்பாங்களே, அவங்க இன்னும் இந்தியாவை டார்கெட் பண்ணி ஷவுட்டிங்கை முன் வச்சுட்டு இருக்காங்க. இந்த பங்களாதேஷோட ஆன்டி இந்தியா சென்டிமெண்ட் இருக்குல்ல, இது இதுக்கு முன்னாடி உச்சத்தில் இருந்தது, சமீபத்தில் கொஞ்சம் தளர்ந்து இப்போ லைட்டாக அப்படி அப்புக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எதிர்பார்க்கறது ஹாடியை கொன்னவங்க யார், அவங்கள யார் அனுப்பிச்சா, இதை மட்டும் தெரிஞ்சால் போதுன்றாங்க. அந்த கேள்விக்கான பதில் அவங்க நாட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனைங்க நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஹிந்து இல்லை அடுத்தடுத்த ஹிந்துஸ்னு கொல்லவும் செஞ்சுருந்தாங்க. இது எல்லாம் ஏன்னு இந்தியா கேள்வி கேட்டால் ஒன்று இந்தியா பக்கம் காயை திருப்பி விடுறது. இதெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. இப்போ ஆக்சுவலாக என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு, ஹசீனா மேலே அந்த பங்களாதேஷ் மக்களுக்கு இருக்க கோபம் இருக்குல்ல, அதை அப்படியே இந்தியா மேலே இருக்க கோபமாக மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. அவங்களா மாற்றி விடுற மாதிரிலாம் தெரில. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு பிளாட்டை செட் பண்ணி ஒரு டீம் இதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கு போல இருக்குங்க. டூல் கிட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு எப்படி பேக் போனில் ஒரு டீம் இருக்கும், கிட்டத்தட்ட அதை களத்தில் பண்ண எப்படிங்க இருக்கும். அதான் பங்களாதேஷில் பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடைக்கால அரசு இருக்கு பாருங்க, கையாலாகாத அந்த கவர்மெண்ட்டு, அதை வச்சுக்கிட்டு. ஓகே, இந்த பங்களாதேஷ் ஹை கமிஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா லண்டனில், அந்த வளாகத்துக்கு அருகில் மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் ஒன்று நடந்திருக்கு. யார் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை பூர்வீகமாக கொண்ட ஹிந்துஸ் இருப்பாங்களே, இப்போ லண்டனில் இருக்கவங்க, அந்த மக்களும் இந்த பிரிட்டிஷ் ஹிந்துஸ் இருப்பாங்க பாருங்க, அவங்களும் சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியை ஃபார்ம் பண்ணி தான் அங்கே ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட்டில் ஈடுபட்டாங்க. இது என்ன தெரியுமா ட்விஸ்ட்டு, இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் இருக்காங்களே, ஆதரவு தெரிவிக்கிறவங்க, இவங்க ஒரு பக்கம் கம்யூனிட்டியை பில்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு கொடியை பிடிச்சி வந்துட்டாங்க. ஒரு பக்கம் கொல்லப்பட்ட ஹிந்துஸ்க்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு இந்த ஹிந்துஸ் கம்யூனிட்டி போராட்டம், இன்னொரு பக்கம் காலிஸ்தானிஸ் வந்து இந்த போராட்டத்தை இடைமறிக்கிற மாதிரி அவங்க ஒரு போராட்டம். ரெண்டு தரப்புக்கு ஓரளவு சில கிளாஷும் நடந்துருந்துச்சு. ஒரே இடத்துல இவ்வளோ கலைபுரம் போயிட்டு இருந்துச்சுங்க. பங்களாதேஷ்ல ஆரம்பிச்ச பிரச்சனை எங்கெங்க போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
tariq rahman பிஎன்பியோட ஆக்டிங் சேர்மேன். இவர் யார் என்ன இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் தெளிவாக பேசிட்டோம். நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ கான்டாக்டில் போயிடுவோம். இவரும் இவரோட மகள் ஜைமா ரஹ்மான் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் பதினேழு வருஷங்களுக்கு பிற்பாடு பங்களாதேஷ் வந்திருக்காங்களா. ஸோ இவங்களுக்கு இந்த என்ஐடி ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, அதாவது நேஷனல் ஐடென்டிட்டி கார்டு பெறத்துக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் ஓட்டர் என்ரோல்மெண்ட்டும் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் பண்ணாதானே அவங்க எலெக்ஷனில் நிற்க முடியும், பண்ணணுமா? இதுக்காக அவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்க எலெக்ஷன் கமிஷன் கிட்ட பங்களாதேஷில். அவங்க ஃபுல்லாக கன்சிடர் பண்ணிட்டு நம்ம முதல்ல கணிச்சோம் பாருங்க, அதே முடிவு தான் எடுத்திருக்காங்க. ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் சேர்த்துட்டாங்க அந்த ரெண்டு பேர் பேரையும். ஸோ இதுக்கப்புறம் இவர் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணுறது யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ எப்படி மாறிட்டு இருக்குன்னா, ஹாடி விஷயத்தில் இவர் பக்கம் எல்லாரையும் இழுக்கிற வேலையை இவர் தெளிவாக பார்த்துட்டு இருக்காப்புல. இந்த விஷயத்துல யூனஸ் தப்பிக்கிறதுக்கு இந்த முகமது யூனஸ் நல்லா வேலையை பார்த்துட்டு இருக்காப்புல. இப்போ எப்படி ஆயிட்டு இருக்குன்னா, முகமது யூனஸ் பக்கம் நின்று அந்த பங்களாதேஷ் மக்கள்லாம் இவர் பக்கம் சாய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரே ஒரு மரணம் எவ்வளோ தூரம் வேலையை பார்த்துருக்கல, அங்கே அரசியல் தாக்கத்தை பெருசாக ஏற்படுத்திட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இவர் வர்ற பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி நடக்க போகிற எலெக்ஷனில் போட்டி போடுறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ வெற்றியாளர் யார் இந்த தேர்தலில் இருப்பாங்கன்றதும் லிட்டரல் நம்மளாலே இப்போ புரிஞ்சிக்க முடியுதுல. ஓகே ரைட்டு மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த தேர்தல் அரசியலுக்காக பாகிஸ்தான் எப்பவுமே ஒரு வேலையை பண்ணும். எலெக்ஷன் நெருங்கும் போதெல்லாம் இந்தியாவில் ஏதாவது பயங்கரவாத தாக்குதலை ஏற்படுத்திட்டு நாம் திருப்பி அடிக்கிறப்ப ஐயோ பார்த்தீங்களா நாங்கள் சும்மா இருந்தோம் எங்களை இந்தியா அடிச்சுதுன்னு கதற ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பாகிஸ்தானோட முதலை கண்ணீரை நம்பி அதுக்கு வக்காலத்து வாங்க கூட சில நாடுகள் வந்து நிற்கும். ஆனால் இந்தியாவுக்கு இருக்க சர்வதேச அரங்கிலான ஆதரவு இருக்குல்ல, அதை பார்த்து அந்த பெரிய நாடுகளும் பேக் அடிக்க ஆரம்பிச்சிருக்கும். இப்போ இதே தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. பங்களாதேஷ் விஷயத்தில் ரஷ்யா டைரக்டாக இன்வால்வ் ஆயிருக்காங்க. நீங்கள் சும்மா சும்மா இந்தியாவை நோண்டிட்டு இருக்காதீங்க, அது உங்களுக்கு சரியில்லை. உங்கள் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்க காரணமே இந்தியா தான், உங்கள் நாடு உருவாக்க காரணமே இந்தியா தான், அந்த நன்றியை மறந்துடாதீங்கன்னு ரஷ்யா ஒரு ஒரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கு. ரஷ்யா ஒரு ஒரு முறை சொல்லிட்டே இருக்காது, அது ஏதாவது பண்ண ஆரம்பிச்சா யாரும் தாங்கவும் முடியாது. ஸோ பாகிஸ்தான் எப்பவுமே பண்ணுவாங்களே, ஒரு வேலை தேர்தல் அரசியல் சார்ந்து அவங்களுக்கு சாதிச்சுக்கணும்னா இந்தியா மேலே பழிய போடுவாங்களே. பங்களாதேஷும் லிட்டரலாக இப்போ அதே தான் பண்ணியிருக்கு. உலகத்துக்கு அமைதியை சொல்லிக் கொடுக்குறோம் இந்தியன்ஸு. இந்தியா உலக நாடுகளுக்கே ஒரு மருந்தகமாக செயல்பட்டு இருக்கு. அவ்வளோ நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணியும் நன்றி கடனை எவ்வளோ கேவலமாக செலுத்துறாங்க பார்த்தீங்களா. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.